நம்ம உடம்புல நமக்கே தெரியாமல் நச்சுத்தன்மை இருக்கக்கூடிய அதிகமான கெட்ட நீர் உள்ளே இருக்குங்க. சொல்லப்போனால் முழங்கால்களிலும் சரி கால்களிலும் சரி அதிகமான நீர் கோத்துருக்கும். இந்த மாதிரி இருந்தால் நம்மளால் நடக்கவே முடியாது. அதிகமான கால்வலி இருக்கிறதோட உடல் சோர்வாகவும் இருக்கும். இந்த வாத நீருன்னு சொல்லக்கூடிய கெட்ட நீரை இதை சுலபமாக கரைச்சி வெளியேற்றுறதுக்கு ஒரு அருமையான தேநீர் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் சோம்பு, நாலு புதினா இலை, நாலு மிளகு இதை சேர்த்து விட்டுடலாம். கூடவே ஒரு கிளாஸ் தண்ணீர் சேர்த்துட்டு நல்லா காய்ச்சி எடுக்கணும். அதாவது பாதி கிளாஸ் வர வரைக்கும் நல்லா சுண்ட காய்ச்சி எடுக்கணும். அதுக்கப்புறமா நம்ம இதை வடிகட்டிட்டு தினமும் காலையில் ஒரு மாதத்துக்கு இதை நம்ம தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தால் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதே போல் அதிகமான கால் வீக்கமும் சரி கால் வலியும் இருக்கிறவங்களுக்கு அடுத்ததாக ஒரு தேநீர் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இப்போ ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கிளாஸ் தண்ணீர் சேர்த்துட்டு ஹாஃப் ஸ்பூன் தனியா, ஹாஃப் ஸ்பூன் சோம்பு சேர்த்து விட்டுடலாம். இதை வந்து ஒரு கிளாஸ் வர வரைக்கும் நல்லா சுண்ட காய்ச்சிட்டு வடிகட்டி எடுக்கணுங்க. இதையும் தினந்தோறும் காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தோம்னா கால் வலி சரியாகிறதோட கெட்ட நீரையும் கரைச்சி வெளியே எடுத்துகிட்டு வந்துருங்க. இந்த ரெண்டு டிப்ஸும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.